அவ்வளோதான், குழம்பு கசக்காம இருக்கும். வாங்கணும், இந்த மாதம் இப்போ தானே ஸ்டார்ட் ஆயிருக்கு. எந்த கவரில் போட்டு வச்சாலுமே.
சிப் போட போகிறீங்களா?
Hi friends, welcome back to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன்.
என்ன பண்ண போகிற?
லெசி போட போகிறேன்.
லெசி போட போகிறீங்களா?
லெசி தயிர்.
லெசிக்கு என்னென்ன தேவைப்படும்?
லெசிக்கு ஒன்றும் தேவைப்படாது, தயிர் மட்டும்தான். தயிரும் சர்க்கரை, தயிரும் சர்க்கரை மட்டும்.
தயிர் மட்டும் போதுமா? சரி.
அது வெயில் காலம் இல்லையா, அதனால ஊற்றி வச்சிருந்தேன். சரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொஞ்சோண்டு மட்டும் உரைக்க எடுத்து வச்சுட்டு மித்தது எல்லாத்தையும் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
ம்.
இந்த இது மட்டும் உரைக்க போதும். தயிர் பாக்கெட் ஒன்று எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டாரு. சர்க்கரை ஒரு 4-5 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இந்த வீடியோ எடுக்கிறப்ப வந்து ஹஸ்பண்டை தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தேன். அவங்க வந்து வீடியோ மட்டும் கொஞ்சம் எனக்கு எடுத்து கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து அவங்க கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு பேசிகிட்டு இருந்தாங்களா, அதனால எனக்கு பிடிச்சிருந்தது. சரி அப்படியே லைவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது வந்து ஒரு ஃபன் வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம், ரேண்டமான டே இன் லைஃப் வீடியோ அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு 4-5 பூண்டு மட்டும் போட்டிருக்கேன். உப்பு எதுவும்.
அன்னைக்கு டேயில் வந்துட்டு நான் சாம்பார் வச்சுட்டு பாவக்காய் லைட்டாக வறுத்துட்டு சாதம் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் பிளானு.
அது எந்த கவரில் போட்டு வச்சாலுமே வீணாக போயிடுது. அதனால தான் சரி இந்த மாதிரி ஒரு இதில் போட்டு வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். எல்லா காயும் ஒன்றாவே போட்டுட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது, பிடிக்கும்ல, அதனால கேரட் போட்டுக்கலாம்.
அன்னைக்கு வந்துட்டு சாம்பாரில் கேரட் மட்டும் போட்டு வச்சுருந்தேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எங்களுக்கு சாம்பாரில் வந்து காய் எதுவுமே போட்டால் அவ்வளோவா நாங்கள் விரும்பி சாப்பிட மாட்டோம். அதுவே தனியாக அதை பொரியல் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்.
பாவக்காயில் எப்பயுமே இந்த உள்ளே இருக்க அந்த சீட்ஸை எடுத்துட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் கசக்காமல் இருக்கும். அது
ஃபஸ்ட்டு காலையில் வந்தோடனே பருப்புக்கு ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு வந்து ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பாவக்காய் பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்ருக்கேன். பாவக்காவுக்கு வந்து நான் பாவக்காய் ராவாக போட்டுட்டு எண்ணெயில் அது கூடயே வந்துட்டு மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்புத்தூள், அப்புறம் வந்துட்டு மிளகாய்த்தூள் இது மட்டும் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னாலே நல்லா கிறிஸ்பி ஆகுற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாம்பாருக்கு வச்சு சாப்பிட. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து தம்பிக்கு ஒரே சிரிப்பு, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி தம்பி வந்து கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தான். சரிண்ணா அவன் கூடயும் பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை பார்த்துட்டு இருந்தோம்.
கடுகு வெந்தயம் சீரகம்,
அடே,
கடுகு வெந்தயம் சீரகம், கடுகு கொஞ்சம்.
கேரளாவில் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த சுத்த தமிழ் வர மாட்டேங்குது கொஞ்சம். அதனால தான். சரி சரி. கேரளா அடிக்கடி பாஷை வந்து கொண்டு இருக்கிறது.
அப்படியெல்லாம் இல்லை, யார் சொன்னது? இது என்னடா புது பரளியா இருக்கு.
ம். தமிழ் வர மாட்டேங்குது.
கடுகு வெந்தயம் சீரகம்
சீரகம். ம்.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு விட்டுருவோம்.
அது ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து கடுகு, வெந்தயம், சீரகம்னு சொல்கிறதுக்கு பதிலாக வேறு ஏதோ வந்துட்டு டங் ஸ்லிப்பாகி வந்துருச்சு.
முடிச்சதுக்கப்புறமா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி
அதுக்கு அப்படி கலாய்ச்சிட்ருக்காங்க அவங்க. எனக்கு சுத்தமாக மலையாளமே தெரியாதுங்க, அதுக்கு தான் அப்படி அவங்க கலாய்ச்சிட்ருக்காங்க சொல்லப்போனால்.
இது என்னதுயா உனக்கு பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா? தண்ணியில போட்டேனா? சரி இங்க பாரு, உன் பேர் என்ன? சொல்லுங்கடி, உங்க பேர் என்ன? அங்க பார்த்து அப்பாவை பார்த்து சொல்லு, உங்க பேர் என்ன? ஃபுல் நேம் சொல்லுங்க.
இது ஏன் பேபி தான் அப்படியா என்னன்னு எனக்கு தெரில. கேமரா ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி பேசுவாள். நார்மலாகவே நான் அவனோட மூமெண்ட்ஸ் ஏதாவது கேப்சர் பண்ணணும்னு எடுப்பேன், அப்படியே பேசாமல் இருந்துருவான்.
தக்காளி பிடிக்குமா? தக்காளி போட்டுட்டேன் அம்மா. என்னென்ன போடணும் சாம்பாருக்கு சொல்லு? போட்டுட்டேன்டா. இன்னொரு தடவை போடணுமா? இன்னொரு தடவை போட்டால் நல்லா இருக்காது. தயிரெல்லாம் அதுக்கு போட மாட்டாங்க.
அவர் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு சாம்பார் எப்படி எப்படிலாம் வைக்கணும்னு சொல்லிட்டுன்னு.
உண்மையாவே
அதில் என்ன ஒரு கொடுமைனா, அவன் என்னென்ன சொல்கிறானோ அது எல்லாத்தையும் நான் போடணும், இல்லைன்னா அடம் பிடிப்பான். அதனால சரின்னு அவனை இறக்கி விட்டுட்டு மித்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ சாம்பார் முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சா, புளி மட்டும் ஊற வச்சுட்டு ஊற்றிட்டோம்னா அவ்வளோதான்.
கொஞ்சம்
இந்த மசாலா வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், இதுக்கு முந்தின வீடியோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.
லைட்டாக அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம்
இது வந்து உண்மையாகவே ஒரு ஃபன் ஃபில்டு வீடியோ மட்டும்தான். இதில் எந்த ஒரு கண்டென்ட் எதுவுமே உண்மையாகவே கிடையாது. சரி சும்மா எடுத்தோமே, என் ஹஸ்பண்ட் சும்மா எடுத்தாங்க, சரி அதை போடுவோம் போஸ்ட் பண்ணுவோம் நல்லா இருக்கேன்ட்டு தான் நான் போட்டுட்ருக்கேன்.
அவ்வளோதான், குழம்பு ஆகிக்கிட்டு இருக்கு.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இதே மாதிரி வீடியோ வேணாலும் சொல்லுங்கள், நான் அப்பப்போ இது மாதிரி அட்டாச் பண்ணி போடுறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.